உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு.
சிறப்பாக பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்து சென்றிருக்கிற எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரர் வாசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக பல மாதமாக திட்டமிட்டு இவ்வளவு சிறப்பாக இந்த மாநாடு நடப்பதற்கு மிகவும் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்திருக்கிற கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் டி ஆர் ஈஸ்வரன் அவர்களே, என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் திருச்சி தேவராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் சின்னசாமி சின்ராஜ் அவர்களே, ஈரோடு மாநகரத்துடைய மேயர் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் தத்தோ பிரகாஷ்குமார் அவர்களே, அன்பிற்கும் பாசத்துக்குரிய சகோதரர் சூரியமூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து கலந்து கொண்டிருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேருடைய பெயரையும் சொல்ல முடியாது. காரணம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர்கள், நிர்வாகிகள், அதில் இருக்கிற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்கேதான் இருக்கிறீர்கள். எனவே ஒவ்வொருடைய பெயரையும் சொல்லுவது சாத்தியமில்லை. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாம் இன்னும் கூடுதலாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற அக்கறையோடு இங்கே வருகை தந்திருக்கிற எங்களுடைய நண்பர்கள், தனியாக நான் பிரிக்கக்கூடாது, கூட்டணியிலே இருக்கிறோம், இருந்தாலும் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். இதே இடத்துல நம்முடைய டோல்கேட்டில் ஆரம்பித்து இந்த இடத்திற்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அந்த மாநாட்டை நடத்திய நண்பர்கள் இங்கே பல பேர் வந்திருக்கிறார்கள். சாமி உட்பட இங்கே பல பேர் வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே உதயநிதி அவர்கள் இரண்டு நிகழ்ச்சி ஒரே நேரத்தில் நடத்துகிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு இங்கே நடத்தப்பட்டது. அதே போல தளபதி அவர்கள் அதற்கு பின்னாலே மாநாட்டிற்கு பின்னாலே ஒரு இரண்டு நிகழ்ச்சி இந்த இடத்திலே நடந்தது. நான் கூட கருதினேன், இந்த மாநாடு இங்கே நடக்கிறது என்று சொன்னால் இந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நாம் மாநாடு நடத்துவதற்காகவே உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறதோ என்று கருதுகிற அளவிற்கு மிக சிறப்பாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் வெளியிலே வருகிற பொழுது பார்த்தோம். அதைத்தான் மாசு அவர்கள் இங்கே பேசுகிற பொழுது சொன்னார். இந்த நேரத்திலே உணவருந்துகிற நேரத்திலே சாதாரணமாக எல்லா மாநாட்டிலேயும் ஒரு இடைவெளி விடுவார்கள். அந்த இடைவெளியிலே எல்லோரும் போய் சாப்பிட்டு விட்டு வருவார்கள். ஆனால் எனக்கு அன்புக்குரிய சகோதரர் ஈஸ்வரன் அவர் சொல்லுகிற பொழுது, நீங்க பன்னெண்டு மணிக்கு மேல வாங்கன்னு சொன்னார். நான் நினைச்சேன் பன்னெண்டு மணிக்கு மேல எல்லாம் சாப்பிட போயிடுவாங்களேன்னு நினைச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லோரும் அப்படியே அமர்ந்திருக்கிறீர்கள். இதுதான் இந்த மாநாட்டில் இருக்கிற ஒரு கட்டுப்பாடு என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக இந்த ஒரு கட்சிக்கு மட்டும் வெற்றியான மாநாடாக நான் கருதவில்லை. இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் அது எந்த பாகுபாடும் இல்லாமல் நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் உண்டானதாக, ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமல்ல அத்தனை சமுதாயத்திற்கும் இது பயன்படக்கூடியதாக அமைகிற ஒரு மாநாடாகத்தான் இது இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. இங்கே மாசு பேசுகிற பொழுது சொன்னார், ஈஸ்வரன் அவர்கள் சட்டமன்றத்திலே எப்படியெல்லாம் அவர் பேசுகிறார் என்பதையெல்லாம் சொன்னார். ஈஸ்வரன் அவர்களை அவர் கல்லூரியிலே படிக்கிற பொழுது நான் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர், விக்ரநாட்டு கல்லூரிக்கு நான் போயிருந்த பொழுது அங்கே இருந்திருக்கிறார். ஆனால் எனக்கு இப்பொழுது அதை சரியாக நினைவுக்கு கொண்டு வர முடியாது, ஏன்னா ஒரு சின்ன வயசு. அதே போல நான் அமைச்சராக பொறுப்பேற்றதுனாலே அப்பொழுதும் சின்ன வயசு, அவரது திருமணம் ஆகவில்லை. அப்பொழுது என் வீட்டிற்கு வந்திருந்தார், நாங்கள் பேசி இருக்கிறோம். நான் இப்பொழுது பார்க்கிறேன், அப்படி இருந்தவரா இவ்வளவு உயர்த்திற்கு நாங்கள் அவர் மாதிரி பேச முடியல. வருகிற பொழுது கூட நாங்கள் அதை பற்றி பேசிக் கொண்டு வந்தோம். அவ்வளவு சிறப்பாக பேசுகிறார். அது மட்டுமல்ல, ஒரு கட்சியை நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. அதுவும் இது போல ஒரு அமைப்பை கட்டுப்பாடாக கொண்டு வருவது என்பது மிக கடினமான வேலை. அந்த வேலையை ஈஸ்வரன் அவர்கள் அவரோடு இணைந்திருக்கிற நண்பர்களும் மிகச் சிறப்பாக செய்கிறார்கள்.
நான் இதில் இருக்கிற சில பேரை சந்திப்பேன். சந்திக்கிற பொழுது நான் நினைப்பேன், இவர் கூட கட்டுப்பாடாக இருக்கிறாரா என்று நினைப்பேன். அது ஈஸ்வரனுடைய திறமையால் அவர் கூட கட்டுப்பாடாக இருக்கிறார். அது யார் என்று உங்களுக்கு தெரியும் என்று நான் கருதுகிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு அத்தனை பேரையும் கட்டுப்பாடாக வைத்து ஒரு இயக்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்திலே கூட ஒரு ஏழு எட்டு பேர் பேசிய பின்னாலே அவர் பேசுகிற சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது அவர் பேசுகிற பொழுது ஒரு சப்ஜெக்டாக தான் இருக்கும், ஏதாவது ஒரு டிமாண்டா இருக்கும் அல்லது பட்ஜெட்டா இருக்கும். எனவே ஒரு ஏழு எட்டு பேர் பேசிட்டா எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணிடுவாங்க. அதற்கு பின்னாலே பேசக்கூடியவருக்கு கொஞ்சம் சிரமம். ஆனால் அப்பொழுது கூட ஈஸ்வரன் புதிதாக ஏதாவது ஒன்றை கண்டுபிடித்து அது பயன்படுகிற வகையிலே அவர் சொல்லுவதை நான் பார்க்கிறேன். எனவே அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இந்த பெரிய மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார். மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவர் மீது மிகுந்த பற்றுடையவர். நான் அந்த மாநாட்டுக்காக சொல்லல, மிகுந்த பற்றுடையவர். அவர் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் நேரடியாக பேசுகிற பொழுது, சந்திக்கிற பொழுது உடன் இருக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த நேரத்திலே நான் கவனித்திருக்கிறேன், தளபதி அவர்கள் எவ்வளவு மரியாதையை இந்த கட்சியின் மீதும் நம்முடைய ஈஸ்வரன் மீதும் வைத்திருக்கிறார் என்பதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். எனவே அவ்வளவு மரியாதைக்குரியவராக இருக்கிறார். சில நேரங்களிலே பல திட்டங்கள் நம்முடைய மண்டலத்திற்காக தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். சில நேரங்களிலே ஏதாவது ஒரு திட்டத்திற்கு போட்டி வந்து வேறு இடத்திற்கு போகிற நிலை ஏற்படுகிற பொழுது நாங்கள் பயன்படுத்துவது ஈஸ்வரனை போன்றவரை தான் பயன்படுத்துவோம், முன்னாலே கொண்டு போய் நிறுத்தி விடுவோம், அவர் அதற்கு தகுந்தாற் போல் பேசுவார். எனவே அப்படிப்பட்ட ஒரு வகையிலே தான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். எனவே எல்லாவற்றை விட நம்முடைய மண்டலத்துடைய வளர்ச்சி எல்லா வகையிலேயும் பெரிய அளவிலே வர வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த நம்முடைய உணர்வாக இருக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பிரச்சனைகள் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. பெரும் முயற்சியை நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை செய்வது ஒரு நாள் இரண்டு நாள் செய்துவிட முடியாது, ஒரு காலகட்டம் அவசியப்படுகிறது. ஆனால் அதையெல்லாம் செய்வதற்கு நடவடிக்கையை நாம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த மாநாடு நிச்சயமாக நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதனால்தான் இவ்வளவு எழுச்சியாக எல்லோரும் வந்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலை வர வேண்டும். வருகிற ஏழாம் தேதி இரவு உதயநிதி அவர்கள் திருச்சிக்கு வந்துவிட்டு எட்டாம் தேதி ஈரோடு வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. நாங்கள் உண்மையிலேயே பிளான் பண்ணது இந்த ஏரியாவில் தான் முதல்ல பிளான் பண்ணோம். ஆனால் ஈஸ்வரன் முந்திக் கொண்ட காரணத்தால் நாங்கள் சோலாருக்கு எங்களுடைய மாநாட்டை நாங்கள் அங்கே மாற்றிக்கொண்டோம். ஏன்னா அவர் இங்கே முன்னால் வந்துட்டார். ஏன்னா இந்த இடம் நாங்கள் ஏற்பாடு செய்து செய்து பழக்கப்பட்ட இடம் என்ற காரணத்தால் இங்கே வைத்து கொள்ளலாம் என்று கருதினோம். எனவே இவர்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிற காரணத்தால் நாங்கள் அங்கே மாற்றி இருக்கிறோம். அதே போல பதினோராம் தேதி திருப்பூரிலையும் கோவையிலையும் ஒரு பெரிய நிகழ்ச்சியிலே உதயநிதி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், வருகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இந்த மக்களுக்காக பல நலத்திட்ட உதவிகளை கொடுக்கிற நிகழ்ச்சியாகத்தான் அமைந்திருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கருத்துக்களை எல்லாம் உங்களிடத்திலே சொல்கிறேன். அது மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்னென்ன ஒரு நன்மைகள் செய்தார் என்பதை நான் சொல்வதை விட அவர் மாநாட்டினுடைய நிறைவுரையாக பேசுகிற பொழுது ஈஸ்வரன் அவர்கள் சொன்னால் அது பெருமைக்குரியதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு மாநாடு இது மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை சமுதாயத்திற்கும் அத்தனை பேருக்கும் இது பயனுடையதாக, அவர்களுக்கு நன்மைகளை நாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கருவியாக நாம் இருக்க வேண்டும் என்று தெரிவித்து இது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. எனவே நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு பேசுங்கள். அதற்கு என்ன திட்டங்களை நாம் உருவாக்க முடியுமோ அதை செய்வதற்கு நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை தெரிவித்து இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.